மேட்டூரில் திறக்கப்பட்ட காவிரி நீர் கடைமடை வந்தடைந்து 3 வாரங்களாகியும் மயிலாடுதுறை அருகே நல்லத்துக்குடி கிராமத்தில் நீர்நிலை ஆக்கிரமிப்பு காரணமாக நீர் வந்து சேராததை கண்டித்து விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து வறண்ட குளத்தில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேட்டூரில் பாசனத்திற்காக ஜூன் 12ஆம் தேதி குறித்த காலத்தில் காவிரி நீர் திறக்கப்பட்டது. இந்த நீர் கடைமடை மாவட்டமான மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு கடந்த 21ஆம் தேதி வந்து சேர்ந்து வாய்க்கால்கள், கிளை ஆறுகளில் தண்ணீர் திறந்துவிடப்பட்ட நிலையில் 3 வாரங்கள் கடந்தும் பல்வேறு கிராமங்களுக்கு இன்னமும் நீர் வந்து சேரவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மயிலாடுதுறையிலிருந்து நல்லத்துக்குடி, செருதியூர், கோடங்குடி கிராமங்களுக்கு காவிரி நீர் செல்லும் பாசன வாய்க்கால் கடந்த பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாததால் நீர்நிலை ஆக்கிரமிப்பு காரணமாக நீர்வழி பாதையை அடைக்கப்பட்டு அக்கிராமங்களுக்கு தண்ணீர் செல்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் மழைக்காலத்தில் மட்டும் சிறிதளவு மட்டும் நிரம்பும் நல்லத்துக்குடி கிராமத்தில் உள்ள பிடாரி குளம், அம்மா குளம், பாப்பா குளம், உடையார் குளம், அட்டக்குளம் உள்ளிட்ட 9 குளங்கள் மற்ற நாட்களில் வறண்டு காணப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளது. வாய்க்கால் ஆக்கிரமிப்புகளை அகற்றி காவிரி நீர் வந்து சேர நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் 30க்கும் மேற்பட்டோர் நல்லத்துக்குடி செல்லியம்மன் கோவில் பின்புறம் உள்ள பிடாரி குளத்தில் கருப்பு பேட்ஜ் அணிந்து இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல வருடங்களாக அந்த கிராமத்திற்கு காவிரி நீர் செல்லாததால் நிலத்தடி நீர்மட்டம் முற்றிலும் குறைந்துள்ளதால் உடனடியாக நீர்வழி பாதையை தூர்வாரி ஆக்கிரமிப்புகளை அகற்றி தண்ணீர் செல்ல ஏற்பாடு செய்யுமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஒன்றியம் நலத்துக்குடி கிராமத்தில் இப்போ விவசாயிகள் வந்து குளத்துக்கு தண்ணி வரலங்கிறாங்க. என்னென்னா 30 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி தண்ணி வந்தது இந்த குளத்துக்கு. நீர்வழி பாதைகள் வந்து இந்த குளத்துக்கு நேரடியாக வாய்க்காலிருந்து வந்த வழி இல்லை. இதுக்கு முக்கியமான வாய்க்கால் வந்து பழங்காவேரி வாய்க்கால். பழங்காவேரி வாய்க்காலில் வந்து தண்ணி வர்றதுக்கு யோகியதை இல்லாத அளவுக்கு குப்பையும் சாக்கடையும் கொட்டப்பட்டிருக்கு. இப்போ தற்போது நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க கொட்டுறவங்க. ஆனால் அது பத்தாது. போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து இன்றைக்கி வந்து யாரோ செஞ்ச புண்ணியம் அங்கே கர்நாடகா கேரளாவில் மழை பெய்து தண்ணி வருது. ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி மிகப்பெரிய வறட்சி உருவாகி இங்கே மயிலாடுதுறையில் குடிக்க பல இடங்களில் தண்ணி கிடைக்கல. காரணம் என்னென்னா இந்த மாதிரி குளம் குட்டை வாய்க்கால்களை வந்து குப்பையை கொட்டி சாக்கடை விட்டு ஆக்கிரமிப்பு செஞ்சு அதை அவங்க செய்கிறவங்க அறியாமையிலையும் ஆசையிலையும் செய்கிறாங்க, பேராசையிலையும். ஆனால் அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் மெத்தனை போக்கு, அரசுக்கு சம்பளம் வாங்குறதுக்கு தன்னுடைய வேலையை செய்யணும் கடமையை செய்யணுங்கிற அக்கறை இல்லாத அதிகாரிகளால், அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய மக்கள் நல பிரதிநிதிகளால், அலட்சிய போக்குனால தான் இவ்வளோ வாய்க்கால்களும் பாழடைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் கேணியில் தண்ணி எடுத்திருக்கிறாங்க 35 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 150 அடிக்கு போர் போட்டு உப்பு தண்ணி கிடச்சிட்டு இருக்கு. கொள்ளிடம் நிறைய தண்ணி போயிட்டு இருக்கு. ஆனால் இங்கே காவேரியில் தண்ணி போயிட்டு இருக்கு. அருகாமையில் உள்ள வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா தண்ணி வரல. அந்த மாதிரி ஒரு அவல நிலைக்கு காரணம் இந்த தொடர்ந்து ஆட்சி செய்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய, அது அந்த கட்சி இந்த கட்சின்னு எந்த கட்சி இல்லை, எல்லா கட்சியுமே அந்த மக்கள் பிரதிநிதிகளோட அலட்சியம், அதனுடைய விளைவாக அதிகாரிகள் எந்த வேலையும் பார்க்கறதில்ல. யாராவது ஒரு ஒரு குப்பை கொட்டுறாங்கன்னு பயன் போட்டால் கூட எங்களை கவுன்சிலர் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, பிரச்சனைக்கு வந்துடுறாரு, சேர்மன் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒரு நிலையை மாற்றிக்கிட்டு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த குளங்களை நிரப்பணும்னு நாங்கள் வலியுறுத்தி தான் இன்றைக்கி குளத்துல வந்து கருப்பு பேட்ச் அணிஞ்சு விவசாயிகளும் பொதுமக்களும் இங்கே உள்ள இளைஞர்களும் நாளைய தலைமுறைக்கு நாங்கள் வாழ்ந்துட்டு போனோம், குடிக்க தண்ணி இல்லாமல் சாகக்கூடிய நிலைமையிலோட வாழ்ந்துடும். அடுத்த தலைமுறை இங்கே வாழணும்னா காசு பணம் சொத்தெல்லாம் வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. குடிக்க தண்ணி இன்றைக்கே பாட்டில் 20 ரூபாய் விற்கிது, 25 ரூபாய் விற்கிது. வரப்போகிற காலத்தில் குளிக்க கூட கேன் தண்ணி வாங்கி குளிக்கிற நிலைமையில இங்கே வாழ முடியாதுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் வலியோடு அந்த குளத்துல நிற்கிறோம்.